அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் ஒரு அருமையான நாளாக இருக்கட்டும். அதாவது வாழ்க்கையில எப்பவுமே தீராத நோய் இருந்துகிட்டே இருக்கு. ஒரு விஷயம் நடக்கணும், ஆனா ஒன்றும் நடக்காது. இல்லைன்னா அப்புறம் பார்க்கலாம் இப்புறம் பார்க்கலாம்னு சொல்லி அது தள்ளி போயிட்டே இருக்கு. எந்த விஷயத்துக்காக நம்ம உழைச்சுன்னு இருக்கோமோ அந்த விஷயம் நடக்காம தாமதம் ஆகுது, இல்லைன்னா தள்ளி போகுது, இல்லை நடக்காது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள். அதே மாதிரி பார்த்தோம்னா நிறைய நோய் தொல்லைகளுக்காக வீட்டில் எப்போ பார்த்தாலும் மாத்திரை மருந்து சீட்டு. நிறைய பேர் வீட்டில் உள்ளே போனோம்னா பார்த்தீங்கன்னா காகிதமாக விழுந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீட்டிற்கான பரிகாரம், அதாவது அந்த வீட்டில் ரொம்ப முக்கியமாக இந்த மருந்து மாத்திரைகள், அதிகமான கடன், வட்டி கடன், இதெல்லாம் வந்து தீரக்கூடிய ஒரு பிராப்தம். ஒரு குட்டி மீன் தொட்டி வாங்கி வச்சுக்கோங்க. மீன்களுக்கு உணவளிப்பது எப்பெல்லாம் முடியுதோ அந்த மீன்களை பாருங்க. பத்து நிமிஷம் பார்த்துட்டு அந்த மீனுக்கு உணவு அளித்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பன்னிரெண்டாம் பாவகம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்துலேருந்து அது ஜீவகம் ரெடி ஆகிடும். அதனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த நோய்